என்ன செய்து போட்டோம் கேஜியா?
சோன் பப்படி செய்யும்.
சோன்பப்படி செய்து போட்டோம். எல்லாரும் பாருங்க, சரியான செலவு குறைஞ்ச தண்ணியா ஊத்துனது.
இது செலவு குறைஞ்ச ஒரு ஸ்வீட்.
பார்ப்போம் கடைசியா என்ன நடக்குமெண்டு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி, SK Tamil world.
இது நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் வேண்டாம். கடைசி வீடியோவில் கேஜியா சொன்னோம், நாங்கள் அடுத்த சமையலில் உங்களை சந்திக்கிறோம்னு சொல்லி.
இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான். அது என்ன சமையல்ண்டா ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். சுமார் 2 மாதங்களுக்கு முதலே சக்தி அந்த ஸ்வீட் செய்ய வேணும்.
கனகாலமாக அந்த ஸ்வீட் செய்யணும் செய்யணும் செய்யணும்னு முயற்சி செய்து கொண்டு இருந்தாங்க.
ஆனா அது கரெக்டா வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
சரியான கஷ்டம் செய்யறது, சரியான கஷ்டம்.
அதால
அதால இன்றைய சும்மா ஒரு முயற்சி செய்யலாம், இப்படி செய்யலாம்னு ஒரு கொஞ்சத்தில் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அது அந்த ஸ்வீட் தான். அது என்னண்டா சோன் பப்டி என்று சொல்றவ. அது எந்த லாங்குவேஜ்னு எனக்கு தெரியாது.
அது எங்களுக்கு தெரியும் சோன் பப்படி. ஆனா நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும். கடையில் வேண்டி சாப்பிட செம்மையா இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அதால வாங்க இந்த வீடியோக்குள்ள சரியோ பிள்ளையோ எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம்.
மற்றது நாங்கள் இந்த இன்றைக்கு முதலே சொல்கிறோம், இந்த வீடியோக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால்
எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நாங்க இப்ப வீடியோக்குள்ள போய் எப்படி ஸ்வீட் வருதுன்னு பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
சரி, இப்ப நாங்க சோன் பப்டி செய்யறதுக்கு முதலாவது விஷயம் வந்து நாங்க கோதுமை மா எடுத்து வடிவ அரிச்சு வச்சுக்கிறோம். கடையில வேண்டினது கட்டாயமா அரிக்கணும், வண்டுகள் நிற்கும், அதனால அரிச்சு வச்சிருக்கிறோம். இனி வந்து கடலைமா போட போறோம். கடலை மாவையும் அரிச்சு இதோடைய சேர்க்க போறோம்.
சரி, ஓகே.
200 கிராம் கடலைமா இருக்குது.
நான் ஃபுல்லாக போட்டு அடிக்க போறீங்களா?
ஃபுல்லா போட்டு அரிச்சு கலக்க போறோம் ரெண்டு மாவையும்.
ம்.
கடலைமா போட விருப்பம் இல்லாட்டி நீங்க அந்த பொட்டுக்கடலையை தானே அரிச்சு கடலைமா ஆக்குறவ, பொட்டுக்கடலையையும் அரைச்சு அரிச்சும் எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள்.
ஆ சரி, ஓகே.
சரியோ? இப்ப நாங்க கடலைமா போட போறோம், அரிக்க போறோம் கடலை மாவை.
அடிச்சிட்டீங்களா ஏரியா?
அரிச்சாச்சு, காத்தடிச்சதால எல்லா இடமும் பறந்துட்டுது.
ஆ.
இப்ப நாங்க இந்த கோதுமை மாவையும் கடலை மாவையும் நல்லா கலந்து விடுவோம்.
வெள்ளையும் மஞ்சளும் வேணாம், நல்லா மிக்ஸ் பண்ணணும் வேணாம்.
ஓ வடிவ இது ரெடி ஆயிட்டு இதை அப்படியே நாங்க இதுல வச்சுட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து இதுல வைக்கிறோம்.
ஆ ஓகே, சரி.
இதுல என்ன செய்ய போறோம்னா, நாங்க கொஞ்சம் செய்யறதால சுத்தமான நெய் வாங்கினாங்க.
ஆ
சரியோ?
ஆ
இந்த நெய்யை விட்டு இந்த நாங்க சலிச்சு வச்ச இதை வறுக்க போறோம்.
ம்.
கொஞ்சம் நெய்யோட சேர்த்து வறுக்க போறோம்.
ஆ சரி, யோசிச்சு யோசிச்சு தான் கதைக்கிறீங்க என்ன?
சரியோ? அடுப்பை போடுங்க, அடுப்பை போடுங்க.
இதெல்லாம் நாங்கள் தான் துறக்கணும் கேஜியா.
உங்களுக்கு எதிர படையில என்ன?
எங்கே எதிர வந்துட்டு கொஞ்சம் தான் போடணும் என்ன?
ஓ, கொஞ்சம் நெய் விட்டு இன்னும் கொஞ்சம்.
காணுமா இல்லை என்ன போட்டவா?
ஓகே,
விளங்கானம்.
நெய் விட்டு நாங்க இப்ப இந்த மாவை வடிவா வறுத்தெடுக்க போறோம். சரியோ? நெய் வடிவா கொதிக்கணும் கொஞ்சம்.
நல்லா செய்து தருவீங்களோ இல்ல?
நல்லா.
இது பிழைச்சாலும் கவலை இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய செலவு இல்லை.
இது செலவு குறைஞ்ச ஒரு
சரியான செலவு குறைஞ்ச. ஏன்னா நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தானே செய்யறோம், அதால செலவு குறைவு. சாதாரண சொன்னோம்னா ஒரு 1000 ரூபாய்க்கு உள்ளதான் வருது. நெய் கொதிக்கிறது என்ன கண்டுபிடிப்பீங்க?
அதுல சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வரும்.
வரலையே. சட்டி கொதிச்ச அப்புறம் தான் நாங்க வைக்கணும். சட்டி கொதிக்காம விட்டுட்டோமோ?
இல்ல இல்ல, அப்புறம்.
சட்டி கொதிச்சது. சரி, ஓகே. நெய் காணும், காணாத மாதிரி இருக்கு. கொஞ்சம் விடுவோமோ?
நெய்
நெய் உருக வேணும். அதுக்கு நாங்கள் நெருப்பு கீழே வச்சா தான் கொஞ்சம் உருகும்.
சில வேளை வடிக்கும்.
அது அந்த அளவுக்கு வைக்கக்கூடாது. நாங்கள் உடனே எடுத்தா
நாளைக்கு நாங்க நியூ இயருக்கு இந்த பலகாரத்தை செய்வோம்.
யா, நியூ இயர் பலகாரம். உருகையில உருகின மாதிரி இருந்துச்சு.
ஓகே, இதுல புகை மாதிரி வந்தாலே சரி.
வருதோ?
எண்ணெய் கொதிச்சுட்டு.
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியவில்லை.
அது சமைக்கிற ஆட்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
ஆமா, இருக்கா? வரையில.
சரி, நாங்க இப்ப இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு சேர்ப்போம்.
ம்.
இங்க பாத்தீங்களா?
வருது வருது வருதா? சரியா கெட்டிக்காருதான்.
சரி, இதை இப்ப கை விடாம கிளற வேணும். கிளறி கொண்டிருங்க.
சரி, ஓகே.
நான் இன்னொரு இது கொண்டு வரேன்.
ஓகே, எனக்கும் ஏதாவது வேலை காட்டணுன்றதுக்காக கெதியாக காட்டிட்டு போறா. சில பேர் வறுக்காமலும் செய்கிறவ. நாங்களாம் வறுத்து நான் அதான் சில பேர் வறுப்பினா சில பேர் வறுக்காங்க.
ஒவ்வொருத்தரும் நெய்யில வறுத்தா கொஞ்சம் டேஸ்ட்
டேஸ்டா இருக்கும். அதானா ஏலக்காயும் போடணும். வறுக்க.
நான் இடிச்சு கொண்டு
கெதியா ஏலக்காய் இடித்து கொண்டிருக்கிறார். கை உழையுதான் வறுக்காம.
இதுக்கே கை உழைஞ்சா இனிதானே மெயின் சர்க்கரை இருக்கு.
கெதியா எந்த தலையில கட்டி விட போறா. இப்ப சம்பவம் என்னன்னா முதற்கட்டமே பிழைச்சி போச்சுது. காரணம்
சக்தி அடுப்பு முழுக்க பிறவி வச்சிருக்கிறார் மாவை.
சட்டி சரியா நாங்க கொஞ்சம் சின்னனா செய்ய போறோம், கொஞ்சமா செய்ய போறோம்னு சொல்லி சின்ன சட்டி எடுத்தாங்க. ஆனா அளவுக்கு ஏற்ற சட்டி இல்லை. அதால இப்ப வேற சட்டி வச்சு வச்சுக்கிறாக்கு.
பெரிய சட்டி மாத்தியாச்சு.
பார்க்கலாம் கடைசியா என்ன வருகுது என்று சொல்லி பார்க்கலாம். பெரிய சட்டி வச்சா பிறகுதான் அந்த வறுக்கவே ஈஸியா கிடக்கு. பாருங்க, முதல்ல அந்த சட்டிக்கு வறுக்கவே முடியாம கிடந்தா.
இப்ப நாங்க நெய்யும் கொஞ்சம் விட்ட நாங்க நல்லா ரோஸ்ட் ஆகுற மாதிரி வறுக்கணும் ரெண்டு மாவையும். நான் இப்ப ஏலக்காய் கொஞ்சம் இடிச்சு கொண்டு வந்திருக்கிறேன். வாசத்துக்காக ஏலக்காயும் சேர்த்து.
ஏலக்காய்.
எனக்கு அந்த ஏலக்காய் வாசம் பிடிக்காது.
கேஜியாவது வாசமே பிடிக்காது. அதை நான் உங்களை திருப்பி திருப்பி நிறைய தரம் சொல்லி நல்ல வாசம்.
இந்த கையை பாருங்க எப்படி.
சக்தி விடுங்க, நான் வறுக்கிறேன். நீங்க வறுக்கிறத பார்க்கவே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு.
சரி, நீங்க அப்ப நீட்டா வறுங்க பார்ப்போம்.
பாருங்க எப்படி வறுக்கிறோம், இப்படி தான் வறுக்கிறோம். கொட்டுறையில சக்தின்ற இப்படி
நாங்க பெரிய தாஜி, ஆமா, பெரிய தாஜி சட்டிக்கு போட்டு ரைஸ் எல்லாம் வறுத்தார்கள். இதுக்கு சின்ன சட்டிகளுக்கு வறுக்க மாட்டேங்க. அது நீங்க தான் சின்ன சமையல்காரர் தான் சின்ன சட்டிக்கு வறுக்கணும்.
சரி சரி.
வறுத்து முடிஞ்சுது. எனக்கு ஏஜியா நீங்க
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க இந்த பதத்துல இருக்கு. இதுவும் லைட்டா அந்த பவுடர் பதத்துல இருக்கு. தொட்டு பார்த்தா மா சூடா இருக்கணும். லைட்டா வதங்கி இருந்தா ஓகே, வறுபட்டு. இனி நாங்க இப்படியே இதை கை சுடாம இந்த தட்டுக்கு மாத்துறோம். ஓகே சக்தி இப்ப சீனி போடுறார். சீனி நாங்கள் ஒரு 1/4 கிலோ சீனி வேண்டினாங்க. 1/4 கிலோ சீனியை முதல் போடுவோம். இப்ப சீனி போட்டுட்டோம். தண்ணி விடுறோம். தண்ணி எவ்வளவு வேண்டாம்?
கொஞ்சம் தான் விடணும்.
கொஞ்சம் வந்து இவ்வளவு கொஞ்சம் இல்ல, சீனிக்கு கொஞ்சம் மேல நிக்கிற மாதிரி விட்டா சரி. சரியோ?
இதெல்லாம் இருக்கு விளையாட்டு.
இன்னும் கொஞ்சம் விடுவோம்.
காணும் காணும்.
சரி, நான் காட்டுறேன். இதுல தான் கவனமாயே இருக்கணும். சீனிக்கு மேல கொஞ்சம் தண்ணி நிக்கிற மாதிரி விட்டுட்டு நாங்க சீனி பானி ஆகும் வரைக்கும் செய்ய போறோம். அந்த பானி ஆகிறத எப்படி கண்டுபிடிக்கிற சொல்லுங்க பாப்போம் சக்தி.
பொன்னாகணும்.
லைட்டா பொன்னிறத்துல வந்த உடனே அடுப்பை நிப்பாட்டிடணும். அதே கூட பொன்னிறம் தேன் நிறம் ஆகிற வரைக்கும் எல்லாம் விடக்கூடாது. விட்டா நாங்க அந்த எழுக்கேக்கெல்லாம் உடையுமா. சரியோ? லைட்டா பொன்னிறம் வந்த உடனே நாங்க நிப்பாட்டுவோம். ஓகே, நான் இப்போ ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில நெய் தடவி வைக்க போறேன். ஏனெண்டா இந்த சீனி பானி இருக்குதானே, அதை இதுக்குள்ளதான் நாங்க விடுவோம். அதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெய் பூசி வைக்க போறேன். சரியோ?
தண்ணி கூட ஊத்துனீங்களோ?
ஏன்?
அதுதான் தெரியுது.
இல்ல.
இதுதான் ஒரு பயங்கரமான வேலை. அந்த பதம் எடுக்கிறது சரியான கஷ்டம். எங்களுக்கு முதல் தர மண்டத்துல
அந்த பதம் வந்துட்டோன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் ஒரு ட்ரிக்ஸ் ஒரு பார்த்தேன் நாங்க. அந்த பதம் வந்துட்டோன்னு கண்டுபிடிக்க ஒரு துளி அந்த இதை எடுத்து இந்த தண்ணிக்குள்ள போட்டோம்டா அப்படியே ஜெல்லி மாதிரி வரும். சரியோ? ஆனா அது இப்ப வரையல, கரையுது. அதால அந்த பதம் வரையல.
இன்னும் வரையில. அப்போ கொஞ்சம் பண்ணுங்க பண்ணுங்க.
வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
எங்களுக்கு பதம் தெரியல. லைட்டாக ஒரு பொன்னிறமான பதத்தில் ரக்க போகிறோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். கொஞ்சம் இறக்கும்.
இதை நாங்க அந்த நெய் தடவி வச்சுக்கிறோம் தான், அதுக்கு விட.
இந்த நெய் தடவி வச்சிருந்த இந்த தண்ணியாக ஊற்றுனது பார்ப்போம் கடைசியாக என்ன நடக்குமெண்டு.
கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஏதோ ஒரு பதத்துல ரக்கி வச்சு கிடக்கு. ஆனா மொத்தத்துல இது சரியான பதமே இல்லை, பிள்ளையா தான் வரப்போகுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பாருங்க இந்த பதத்தை.
இது இப்படி வரக்கூடாது, அதனால இறுக்கமா வரணும். தண்ணியால வந்தது.
பார்ப்போம். சூடா இருக்கேக்கே இழுக்க வேணும். ஆனா
இப்போ சம்பவம் என்னன்னு சொன்னா, முதல் கட்டு செய்தது பிழைச்சி போச்சு சீனி. அது எங்களுக்கு பதம் தெரியாமல் பிழையா வந்துட்டு இனி ரெண்டா கட்டம் திருப்பி செய்ய போறோம்.
முதல்ல ஒரு 1/4 கிலோ சீனி வீணாக்கிட்டோம். இப்ப திருப்பி செய்ய போறோம்.
போடுங்க முதல் சீனி.
இப்ப வடிவா செய்ய போறோம். சரியோ?
பார்ப்போம் கேஜி அந்த வடிவை.
ஓகே.
முதல் தண்ணியும் நிறைய ஊத்தின வாயனா.
சீனி போட்டாச்சு. நாங்க முதல் விட்ட பிழை தண்ணி கணக்க விட்டுட்டோம்.
சரி, ஓகே.
அதோட தேசிக்காய் புளி உடனே விடையில. சரியோ? இப்ப நாங்க இதுக்கு எவ்வளவு தண்ணி விடுறோம்னு மட்டும் நீங்க பாருங்க. இந்த இவ்வளவு தண்ணி தான். சரி, அடுப்பை போடுங்க. இப்ப நாங்கள் ஒரு 10 துளி போல தேசிக்காய் புளி விடுறோம்.
சரி.
சரியோ? விட்டுட்டு நல்லா கலந்து விடுவோம்.
இது ஒரு விதத்துல சரி போல இருக்குதுன்னு ஏதியா?
ஓ, இதை பார்க்க சரியா வர மாதிரி தான் ஒரு ஃபீலிங். இதுல லைட்டான ஒரு கோல்ட் கலர் வரணும்னு சொன்னோம், அது வந்திருக்கு. நாங்க விடுவோம் இனி சக்தி.
சரியா நினைக்கிறீங்களா?
திக்கா இருக்குது. இனி நாங்கள் நெய் பூசி வச்சிருக்கிற இதுக்குள்ள விடுவோம்.
சரி, ஓகே.
பாப்போம் இந்த முறையாச்சும் கடவுள்
இந்த ஒரு கொஞ்சம் கட்டி கட்டியா வருது.
பாப்போம் எப்படி இருக்குமெண்டு.
இவ்வளோ காலமும் நாங்கள் சாப்பாடு செய்து சக்ஸஸ் ஆகி அந்த சாப்பிட்டு கொண்டிருக்கிற வீடியோக்கெல்லாம் சந்தோஷமா போட்டுறாங்க. எங்கள் சமையல் வரலாற்று முதல் தடவையாக இது முதல் தரம் போட்ட சீனி. அதை காட்டுங்க. அது
அதை தொட்டு பாருங்க, அசைதே இல்லை.
அதுவும் அது சரியில்லாம வந்துட்டு. இது ரெண்டாவது தரம் போட்ட சீனி கட்டி கட்டியா கிடக்குது. தண்ணியை விட்டு
இது சரியா வருகுதுன்னு நினைச்சோம் நாங்க. ஊத்தி போட்டு பார்த்தா அது அப்படி எந்த அப்படியே கட்டி கட்டியா
திருப்பியும் சீனி மாதிரியே வந்துட்டு. ரெண்டாவது. அப்ப இது எங்களுக்கு அந்த சீனி பாகு பதம் எடுக்க முடியாம கிடக்குது. ஆகையால நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இது கொஞ்சம் தண்ணியை விட்டு, தண்ணி விட்டுட்டேன், கரைச்சி போட்டு இதுல இருக்கிற மாவை போட்டு வறுத்து ஏதாவது ஒன்று செய்ய போறோம். ஏதாவது ஒன்று நான் செலவழிச்சதுக்கு ஒரு ஏதாவது ஒரு பிரயோசனமா கட்டியா புழுத்த மாதிரியாவது கடிச்சு கடிச்சு சாப்பிடுற மாதிரி ஒன்று செய்யத்தான் போறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கரையுது.
இது கரைஞ்ச உடனே நாங்க அந்த மாவை போட்டு
மாவை போட்டு புதுசா ஒன்று ட்ரை பண்ண போறேன். சரியோ?
பிழைச்சா நாங்க அதை புதுசா ட்ரை பண்ணுவோம்.
எங்கட கரைஞ்சிட்டுது. சரியோ? கரைஞ்சிட்டுது.
நாங்க மாவை கிள்ளி போடுவோம்.
மாவை கிள்ளி போட்டு வறுக்க போறோம்.
இந்த மாவை வச்சு வேற என்ன செய்யலாம்னு யோசிப்போம்.
கேட்டியா? நீங்க போட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி போடுங்க, நான் வறுக்கிறேன்.
அதை நாங்க கிட்ட காட்டலாம்.
இதுவும் ஒரு சோன் பப்படி டேஸ்ட்ல தான்.
ஸோ நான் செய்ய போகிற ஐட்டங்களை சேர்த்து செய்து கொண்டு இருக்கிறோம். ஏதோ ஒன்று வரப்போகுது. அதை
சக்தி களின்றார்.
காலியா? ஆமாம், நல்ல களியா வருது, நல்லா வருது. பாப்பாமா துணி.
இதுக்கு நீங்க அடுப்பு குறைக்கும். சரி, இந்த முறை தான்.
டோஃபி. நான் என்ன செய்ய போறேன்னா டோஃபி செய்ய போறேன். இது ஒரு டோஃபியா? சரியோ?
சக்தி சோன் பப்படி டொஃபின்றார்.
சோன் பப்படி டோஃபியோ?
அதுவும் டொஃபி மாதிரி தான் வருது.
இது மாதிரி இல்லை இருக்குன்னு.
இதை நாங்க கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு கட் பண்ணி சாப்பிடலாம் தானே ஒரு
பாப்போம், கடைசியா என்ன வருதுன்னு அவங்களுக்கு காட்டத்தானே போறோம். வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு என்ன செய்து விட்டோம் கெதியா?
சோன் பப்படி.
சோன் பப்படி செய்து விட்டோம். எல்லாரும் பாருங்க சோன் பப்படிய. இதுதான் சோன் பப்படி. எங்களுக்கு அந்த சீனி கரைச்சு அந்த அது எப்படி செய்யறேன்டே தெரியல உண்மையாவே.
அதுதான் பிழைச்சது.
அதுதான் ரெண்டு தரம் ரெண்டு தரம் சீனி நல்ல காலம் கொஞ்சம் கொஞ்சமா செய்து ட்ரை பண்ணி பார்த்துனாங்க.
அதுதான் பிழைக்கும்.
பெரிய செலவண்டு இல்லை.
கால் கிலோ சாமான் செஞ்சேன் நான்.
ஆனா இது நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் மாத்தன்மை இருக்கு. அந்த பச்சைமா தெரியுது. மற்றபடி நல்லா டேஸ்டா இருக்கு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு கட்டி ஆக்கி எடுத்து டொஃபி மாதிரி கடிச்சு கடிச்சு சாப்பிடு.
இது மாவு அப்படியே எனக்கு.
மாவா இருக்கு. என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. வீணாக்க கூடாது தானே?
ஆனா வீணாக்க கூட, ஆனாலும் ஒன்றும் செய்யல, பிழைச்சிட்டு. எங்கட யூடியூப் வரலாற்றிலேயே முதல் தடவை பிழைச்ச சாப்பாடு இது.
ஏன் இதை போடுறோம்னு சொன்னா திருப்பி திருப்பி சொல்றேன். ஒவ்வொரு நாளும் இவர் சாப்பிடுறது நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடுன்னு சொல்றாங்க. நல்ல சாப்பாடையும் போடுறோம், சரியில்லாத சாப்பாடையும் போடுறோம். சோன் பப்படி எவ்வளோ ஆசைப்பட்டு
செய்ய தெரிஞ்சா மட்டும் ட்ரை பண்ணுவோம் இந்த
எவ்வளோ ஆசைப்பட்டு இவ்வளோ கெதியா அப்பவே சொன்னது செய்ய மாட்டீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொன்னது. இருந்தாலும் செய்து பார்ப்போம் என்று ஒரு முயற்சியில் இறங்கினாங்க. சொதப்பிடுச்சு. சரி, ஓகே.
சரி, பரவாயில்ல. அடுத்த அடுத்த ஒரு சொதப்பாத சமையலோட நாங்க சந்திக்கிறோம்.
சோகமா சொல்லுங்க. அடுத்த சமையல் நெருப்படுக்கிறோம். பாய்.
பாய்.